எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவன் இந்த கல்பத்தின் படைப்பாளர் என்றால். ஒரு ஆத்மா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கல்பத்தினுடைய கிரியேட்டர், ப்ரொடியூசர், முக்கியமான டைரக்டர், முக்கியமான ஆக்டர் பரமாத்மா தான். அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவரா அல்லா ஜஹா காட்னு சொல்லுது. அவரே சொல்றாரு, நான் தான் இதோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர்னு சொல்றாரு. அவர் வாணியில் என்ன சொல்றாரு, நான் தான் சத்தியுகத்தை ஸ்தாபனை பண்றேன், அதாவது சொர்க்கத்தை ஸ்தாபனை பண்றேன்றாரு. ஆனா துவாபர கலியுகத்தில் வரக்கூடிய நரகத்தை நான் பண்ணல, அது மாயை தான் பண்ணுது, ராவணன் தான் பண்றான் அப்படின்னு. இது மாயையோ ராவணன்றதோ தனி நபர் கிடையாது, நம்ம மனசுல தோன்றக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள். ஒரு ஆத்மா கேட்குற கேள்வி, இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இடையில இடையில அதை நான் ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு, எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கு. கேட்குற கேள்வி என்னென்னா, இந்த கல்பத்தையே இவர் தான் இது பண்ணார்னா, கிரியேட் பண்ணார்னா, துவாபர கலியுக காலத்தில் வரக்கூடிய துக்கத்துக்கும் இறைவன் தானே பொறுப்பெடுத்துக்கணும். சந்தோஷத்துக்கு கொடுக்கறது மட்டும் தான் பொறுப்பெடுத்துக்கிறாரு, இது மட்டும் அவர் பொறுப்பை எடுத்துக்க மாட்டாரு. இது எப்படி கரெக்டாக இருக்க முடியும்? படைப்பாளர்னா எல்லாத்துக்கும் படைப்புக்கு அவர் தானே காரணமாக இருக்கணும். இப்படிலாம் ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், இப்போ நான் ராஜயோகம் வந்து 15 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இதில் பரமாத்மா ரொம்ப கிளியராக சொல்கிறாரு, ஒவ்வொரு ராஜயோகியும் முக்கியமாக 4 விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றாரு. ஒன்று, அமிர்த வேளையில் எழுந்து ஆத்மாவின் தந்தையை அன்பா நினைவு செய்யணும், தன்னை ஆத்மாவென உணர்ந்து, இதுதான் மன்மனா பவ. அடுத்தது வாணி, அது 4 பக்கத்துக்கு இருக்குது, தினசரி படிச்சிடணும். ஸ்ரீமத், உயர்ந்த வழியை ஃபாலோ பண்ணி ஆகணும். அடுத்தது சேவை. இந்த நாளையும் இன்னைக்கு பண்ணுற மாதிரி சரீரம் விடுற வரைக்கும் உங்களால் பண்ண முடியுமா? இருந்தால் நீங்கள் 9 லட்சத்தில் வந்துடுவீங்க அப்படின்னு யார் சொல்கிறா? இறைவன் சொல்கிறார். யார் பண்ணலையோ, 7 நாள் கர்ஸ் கேட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டாங்களோ, இவங்க திரேதாயுகத்தோட கடைசி பிரிவுக்கு வருவாங்க. இதுவும் பரமாத்மா சொல்லிட்டார். ஓகே, இப்போ யாருக்கு இதுக்கு பொறுப்பு? துவாபர கலி காலத்தில் இருக்கக்கூடிய துக்கத்துக்கு யார் பொறுப்பு அப்படின்றத நம்மளே டிசைட் பண்ணிடுவோமே. இப்போ 15 வருஷமா நான் இந்த சிஸ்டம்ல இருக்கேன் அப்படின்னா என்ன, ஒரு வருஷத்துக்கு 365 நாள். ஸோ 15 × 365 நாள். நான் திரும்பி பார்க்குறேன் வந்த நாட்களில் நான் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து அமிர்த வேலை, வாணி, ஸ்ரீமத் சேவன்னு சொல்லிட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கேன், நிறைய வாட்டி சொல்லிட்டேன் உங்களுக்கு. அமிர்த வேலை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் யூடியூப் வீடியோ போட ஆரம்பித்தேன். அந்த யூடியூப் வீடியோ டெய்லி வருது, அமிர்த வேலையும் டெய்லி பண்ணிடுறோம். வாணி படிக்கிறது மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, வாட்ஸ்அப் குரூப்பில் ஆடியோவாக க்ரியேட் பண்ணி போடுறோம். ஈவினிங் கிளாஸும் ஒன்று எடுக்கிறோம். சில ஆடியோ க்ரியேட் பண்ணி போடுறது கூட மிஸ் ஆயிருக்கும், ஆனால் ஈவினிங் கிளாஸ் எடுப்போம். ஈவினிங் கிளாஸ் கூட சில மிஸ் ஆயிருக்கும், வாணி இது போடுவாங்க. எப்படியாவது அது வாணி படிச்சிடறோம், நம்ம படிச்சிடுறோம், கேட்டுறோம், ஏதோ பண்ணிடுறோம். ஸ்ரீமத் வந்து ஃபாலோ பண்ணுறோம். சேவை உங்களுக்கு தெரியும், நம்ம யூடியூப் பண்ணுறது சேவை தான். கூப்பிட்றவங்களுக்கு விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம பண்ணிட்டுருக்கோம்.
அப்போது இதில் ஒரு விஷயம் உண்மை. என்ன உண்மைன்னா, யார் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து சத்தியுகத்தில் முதல் நாளில் 9 லட்சம் பேரில் வந்துட முடியும்னு பரமாத்மா கேரண்டி கொடுக்குறாரு. ஆனால் அங்கே ராஜாவாக வரோமா பிரஜையாக வரோமான்றது எதை பொறுத்து இருக்குன்னா, the quality of yoga. அமிர்த வேளையில் என்ன குவாலிட்டியில் பண்ணுறேன், வாணி படிக்கும்போது எந்த குவாலிட்டியில் வாணி படிக்கிறேன், எல்லாமே அப்படிதான். ஸ்ரீமத்துக்கும் அப்படி தான், சேவைக்கும் அப்படி தான். இப்போது நீங்கள் ஒவ்வொருத்தரும் வீடியோ கேட்குற ஒவ்வொருத்தரும் நீங்கள் உங்கள் மனசாட்சி சொட்டு சொல்லணும். நீங்கள் வந்து 5 வருஷமாக இருக்கீங்க, 10 வருஷமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இத்தனை நாட்களில் எத்தனை நாள் இந்த 4 விஷயம் தினசரி பண்ணியிருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. எவ்வளோ வாட்டி அது கட் ஆகிருக்குன்னு பாருங்க. அப்போது நீங்கள் 9 லட்சம் வருவீங்களா வரமாட்டீங்களான்னு பாருங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒரு நாள் நீங்கள் தூங்கிட்டீங்க, எழுந்துக்கவே இல்லை, அமிர்த வேலை பண்ணலை அப்படின்னு வச்சுப்போம். இதுக்கு யார் பொறுப்பு? இறைவனா பொறுப்பு? தூங்கிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாரா? சொல்லுங்க. அவருக்கு தான் வேலையா? இவர் பண்ண வேணாம், இவர் 9 லட்சத்தை வர வேணாம் அப்படி பண்ணுறாரா? அது இறைவன் தான் பண்ணுறாரா? ஆக்சுவலாக என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். எழுந்து காலங்காத்தால தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு எழுந்து நினைவு பண்ணி என்ன யூஸு, என்ன கட்சிட போகுது அப்படின்னு ஒரு சிந்தனை உங்களுக்கு வரலாம். நீங்கள் போத்தின்னு படுத்து தூங்கிடுவீங்க. அப்போது இங்கே அமிர்த வேலை பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? உங்களுடைய எண்ணம், கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள். கரெக்டா? இந்த அமிர்த வேலை பண்ணி என்ன கட்சிச்சு, என் துக்கம் மாறிடுச்சா, என் வாழ்க்கை ஸ்டாண்டர்ட் மாறிடுச்சா, இந்த சந்தேகங்கள், குழப்பங்கள், இதெல்லாம் யார் கொண்டு வரா? மனசு தான். இதை தான் மாயைன்னு சொல்கிறோம், இதை தான் ராவணன்னு சொல்கிறோம். அப்போ இதுக்கு யார் பொறுப்பாக்க முடியும்? நம்ம தான். நம்ம தலையெழுத்தை நம்ம தான் எழுதுறோன்றது இங்கேருந்தே நமக்கு முடிவாகுது. எனக்கு 15 வருஷமாக நான் சிஸ்டமில் இருக்கேன்னா 15 வருஷமும் இது ப்ரூஃப். நான் செய்திருக்கிறேன் அப்படின்றது, நான் இருந்திருக்கேன், வாழ்ந்திருக்கிறேன், பண்ணியிருக்கேன்றதான் எனக்கே ப்ரூஃப். 36 வரைக்கும் பண்ணுவேனான்றது எனக்கு தெரியாது. அதாவது நான் சிஸ்டமில் இருப்பேனா, சரீரம் விட்டுருவேனா, கர்மாதித்தாவனா, ஜட்ஜ்மெண்ட் டேல தான் போவேனா, இது எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் அச்சானக், என்ன வேணா நடக்கலாம் நாளைக்கு. ஆனால் நான் திரும்பி பார்க்கும்போது 15 வருஷம் இருந்திருக்கிறேன். இதெல்லாம் சத்தியம்தான், நடந்திருக்கு. அப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் பண்ண வேண்டியது என்னன்னா, தினசரி நைட்டு செக் பண்ணுங்க, இந்த 4 விஷயம் நான் பண்ணியிருக்கேன், நான் ஒரு வேளை பண்ணலை, ஏதோ ஒன்றும் பண்ணலை, முடிஞ்சது ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு காலம்பரம் அமிர்த வேலை பண்ணலை நினச்சி இன்னைக்கு திரும்ப போய் காலங்காத்தால அமிர்த வேலைன்னு ஒன்று வரவே வராது. ஏன்னா நேரம் முன்னாடி தான் போகுது தவிர ரிவர்ஸில் போகிறது கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த நாள் இதை ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணணும். புரியுதுங்களா? ஏன் இது நாடகம், ஏன் நாடகம்னு சொல்கிறேன்னா, இதே மாதிரி தான் எல்லா கல்பத்தையும் பண்ணியிருக்கீங்கன்றதான் காட்டுது. அப்போது உங்கள் நாடகம் நல்லதா கெட்டதான்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். எப்படி தெரியும்? இது நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணி வெட்டி கிழிச்சிருக்கோம்னு நமக்கு தெரியும்ல. இது வேற யாரும் ஒன்றும் சொல்ல தேவையில்ல.
நான் அமிர்த வேலை யோகா எந்த லட்சணத்தில் பண்ணேன்னு யாருக்கு நல்லா தெரியும்? எனக்கு தெரியும். வாணி படிக்கும்போது கான்சன்ட்ரேஷன் இதில் இருக்கா, வெளியே சுற்றின்னு இருக்கா, யாருக்கு தெரியும்? எனக்கே தெரியும். ஸ்ரீமத் எந்த லட்சத்தில் ஃபாலோ பண்ணுறேன் எனக்கே தெரியும். சேவை நான் பண்ணுறேன், எந்த அளவுக்கு பண்ணுறேன் எனக்கே தெரியும். இதுக்கு வந்து மூணாவது ஒரு ஆள் நபர் வந்து எனக்கு சர்டிஃபிகேட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கே தெரியும் நான் எந்த லட்சத்தில் பண்ணுறேன்னு. நல்லா பண்ணுறேன்னா மட்டமாக பண்ணுறேன்னா எனக்கே தெரியும். இந்த லட்சணத்தில் பண்ணால் நான் 9 லட்சத்தில் வருவானா வரமாட்டானா அதுவும் தெரியும். அங்கே ராஜாவாக வருவானா பிரஜையாக வருவானா அதுவும் தெரியும். ஆனால் நம்ம பொதுவாக எப்படி இருக்கோம்னா, நம்ம குழப்பங்கள் இருக்க, நம்ம குற்றங்கள் இருக்க, இதெல்லாம் நம்மளே ஒத்துக்க மாட்டோம். இதெல்லாம் யார் மேலேயாவது தலையில் கட்டிடணும். ஒரு இழிச்சாயம் வேணும், அதை இறைவன் நினச்சி இறைவன் தலையில் கட்டிடணும். அவர் படைச்சாரு, இப்படி ஆக்கிட்டாரு. பிரம்மாவுக்கு எல்லா கல்பத்திலையும் ஸ்ரீகிருஷ்ணர் ஆகிற மாதிரி வாய்ப்பு கொடுத்துட்டாரு, எனக்கு கொடுக்கல. பாருங்க, பிரம்மா சும்மாலாம் இல்லைங்க. 33 வருஷமா சிஸ்டம்ல இருந்து அவர்கிட்ட இருந்த 30-40 கோடி இந்த இதில் பம்பின் பண்ணி ஸ்ரீமத் என்ன சொல்லுதோ அதை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணி பிரஜைகளை உருவாக்கி சிஸ்டம் என்னென்னலாம் சொல்லுதோ எல்லாம் செய்திருக்காரு அவர். அதனால லட்சுமி நாராயணன் நீங்களும் பண்ணுங்க. என்ன சொல்றார் பாபா? ஃபர்ஸ்ட் 4 லட்சுமி நாராயணன் உருவாயாச்சுன்னு சொல்றாரு. 5, 6, 7, 8ன்னு லட்சுமி நாராயணன் இருக்காங்க சத்தியுகத்துல. அதுக்கு வரதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. யார் உங்களுக்கு தடுத்தா? யாராவது வந்து அமிர்த வேலை பண்ணாதீங்கன்னு உங்களுக்கு பிடிச்சி நிறுத்தினாங்களா? கிடையாது இல்லை. ஸோ நம்ம வீக்னஸ் தான் இது. பாருங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்கூலில் நான் திரும்ப திரும்ப இதே எக்ஸாம்பிள், இதுதான் ஈஸியஸ்ட் எக்ஸாம்பிள். கிளாஸ் படிக்கிறது 40 பேர், டீச்சர் எல்லாருக்கும் ஈக்குவலாக தான் கிளாஸ் எடுக்கிறான். ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறான். ஃபெயில் ஆகிறோம் சொல்கிற கதை என்ன தெரியுமா? அந்த பையனோட அப்பா அம்மா வந்து படித்தவங்க, பயங்கர பிரில்லியன்ட்டு, பணக்காரங்க, நிறைய டியூஷன்லாம் வைக்க முடியும் அவங்களால, இப்படிலாம் கதை சொல்லுவான். இவன் ரியலாகவே அந்த பையன் படிக்கிற மாதிரி அவங்கள்ட்ட கேட்டு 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 படித்தா கூட இவனும் நல்ல மார்க் எடுப்பான். ஆனால் பண்ணுறது இல்லை. ஆனால் சொல்லும்போது இப்படிலாம் சொல்லிட வேண்டியது. என்ன சொல்லிடுது? அவங்க வீட்டில் எல்லாம் படித்தவங்க, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மாலாம் பெருசாக படிக்கல, டியூஷன் அனுப்புறதுக்கு வசதி பத்தலை, எனக்கே படிப்பு வரமாட்டேங்குது, எனக்கு மேக்ஸ் வீக்கு, எங்கள் அப்பா அம்மா 2 பேரும் மேக்ஸ் வீக்கு, எனக்கும் வீக்கு, இப்படி புதுசு புதுசாக கதை சொல்லுவானே தவிர என்ன பண்ணலாம் அப்படின்றது யோசிக்கவே மாட்டான். குறை வந்து அடுத்தவங்க மேலே போடுறதுல வந்து நம்ம பெரிய பிரில்லியன்ட். இப்போ பாருங்களேன், இறைவன் வந்து எல்லாருக்கும் விளக்கம் கொடுத்துலாம் வந்துட்டு இருக்க மாட்டேன் இந்த மாதிரி விஷயத்துலலாம். அதனால இப்போ நீங்கள் ஒரு நான் புருஷார்த்தம் பண்ணாததுக்கு காரணம் இவர் சுரேஷ் ரமேஷ்னு சொன்னா வச்சுக்கோங்க, அவங்க கேள்வி கேட்க வந்துருவாங்க. இறைவன் சொன்னால் அவர் கேட்டு வர போறாரா? வரமாட்டார். அதனால ஈஸியாக பிளேம் வந்து இறைவன் மேலே போட்டுரும். சரியா? ஸோ நம்ம தான் நம்மளை ஏமாத்திக்கிறோமே தவிர வேற யாரும் கிடையாது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. போன கல்பத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கு நிலவரத்தில் ராஜயோகத்தில் நீங்கள் எப்படி இருக்கேன்னு செக் பண்ணி பாருங்க. வந்த நாட்களில் எல்லாம் உருப்படியாக பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்க.
விடாமல் எல்லாமே சொன்னபடி கிருஷ்ணபடி பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சூப்பர். இதே மாதிரி இனி இருக்கிற நாட்களும் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். அப்போ உங்கள் வாழ்க்கை அழகாக ஸ்மூத்தாக போயிட்டுருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கொஞ்ச நாள் தான் இருக்கீங்க சிஸ்டமில், கொஞ்சம் நாள் வெளியே போய் ஓடி போயிடுறீங்க, வாணி படிக்கிறது இல்லை, ஸ்ரீமதை ஃபாலோ பண்ணுறது, சேவை பண்ணுறது இல்லை, அமிர்த வேலை பண்ணுறது இல்லைன்னா உங்கள் ஜாதகம் தாறுமாறாக தான் இருக்குன்னு அர்த்தம். இந்த புரிதல் வரணும். எனக்கு இதில் ஒரு சந்தோஷமான விஷயம்னா, இந்த கேள்வி கேட்ட ஆத்மா வந்து ஒரு 21 வயசு காலேஜ் படிக்கிற பையன். அவ்வளோ சின்ன வயசு பையன் வந்து இந்த மாதிரி யோசிக்கிறான்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். கண்ணாமண்ணான்னு கேள்வி கேட்குறாரு. நாங்கள் டான் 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 பதில் சொல்லிட்டு இருந்தேன். அது இந்த கேள்வி மட்டும் தான் வீடியோவாக போடணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் வீடியோவாக போடுறேன். பாக்கியெல்லாம் அப்போ போய் சொல்லிட்டேன். அதில் சில கேள்விகள் வந்து பொதுமக்களுக்கு இருக்கும், அது நம்ம டிஸ்கஸும் பண்ணாமல் இருக்கும். அதை பிற்காலத்தில் ஏதாவது ஒரு வீடியோவில் நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, ஒரு தகவல். இது வந்து இனி ஒரு வேலை வாய்ப்புக்கான இது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து நான் முதல்வன் அப்படின்னு ஒரு ஸ்கீம் ஒன்று நடத்துகிறாங்க. எனக்கு தெரிஞ்ச யூடியூபர் ஒரு தம்பி இருக்கார். அவருடைய ஃப்ரெண்டு இதை வந்து 3 வருஷமாக நடத்திட்டு இருக்கார். அதாவது இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் இருக்குல்ல, அதுக்கான ஒரு ப்ரோக்ராம். அந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம் பண்ணுறான் போல. இந்த தம்பி வந்து இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் தான் பண்ணுறாரு, 3 வருஷத்துக்கு பண்ணுறாரு. இதில் வந்து இப்போ உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியும், எப்படி ஸ்போக்கன் இங்கிலீஷ் பண்ணுறது இதெல்லாம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும்னா நீங்கள் என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த தம்பியோட நம்பர் நான் தரேன். இதில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பேசேஜ்லாம் கொடுத்து உங்களை ஒரு ஜூமில் மாதிரி கிளாஸில் எடுக்க வைப்பாங்க. அதில் உங்களுக்கு ஓகேன்னா அவங்க வந்து நீங்கள் இருக்கிற ஏரியாவில் இருக்க காலேஜஸ் அனுப்புவாங்க. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸு, அப்புறம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, இப்படி சில யூனிவர்சிட்டியோட டைப் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்க காலேஜில் கவர் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the டிஸ்ட்ரிக்ட்டும் கரெக்ட் ஆகுது. இதில் வந்து ஒரு நாளுக்கு சாதாரணமாக காலேஜில் லைஃப்னு அவங்களே வந்து இப்போது எக்ஸாம்பிள் சொல்கிறேன் மேடம், புரியுற மாதிரி. இப்போ சென்னையில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா சென்னையில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 10 காலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 10 காலேஜும் உங்களுக்கு காட்டுவாங்க. உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் எது அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே அந்த காலேஜில் உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருவாங்க. போக்குவரத்து வந்து அந்த காலேஜ் பஸ் வரும்ல, அந்த பஸ் ஏறி நீங்கள் போய்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து தனியாக போய் அந்த பில்லை கிளைம் பண்ணி வாங்கிக்கணும். இது எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஜனவரி மாதம் வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஜனவரி டு 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் எவ்வளோ நாள் நீங்கள் போனீங்களோ அதுக்கு வந்து சம்பளம் வந்து பிப்ரவரி விட்டுருங்க, மார்ச் 15ஆம் தேதி கொடுப்பாங்க. அதாவது 45 நாள் கழிச்சு கொடுப்பாங்க. பிப்ரவரி ஒர்க் பண்ணிங்கன்னா மார்ச்சை விட்டுருங்க, ஏப்ரல் 15ஆம் தேதி கொடுப்பாங்க. நீங்கள் ரெகுலராக போனீங்கன்னா அது மாதம் மாதம் வர மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நாளுக்கு 800 ருபீஸ் தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நாளுக்கு நீங்கள் வந்து காலேஜ் டைம் இருக்குல்ல, அந்த டைம் ஃபுல்லாக நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சில இடத்துல கிளாஸ் எடுப்பீங்க, சில இடத்துல வந்து பசங்களுக்கு டெஸ்ட் வைப்பீங்க, அந்த மாதிரி ஹோம்ஒர்க் கொடுப்பீங்க, இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். ஃபுல்லாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்க மாட்டீங்க.
ஆனால் ஒரு காலேஜுக்கு நாளும் ஃபுல் நாளும் நீங்கள் அங்கே இருக்க வேண்டியிருக்கும். ஓகே, ஸோ இப்படி ஒரு ஸ்கீம் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இது 2-3 வருஷமாக பண்ணிட்டு இருக்காரு இந்த தம்பி. எல்லாருக்கும் கரெக்டாக அந்த பேமெண்ட்லாம் கொடுக்குறாங்க இவங்க ஒழுங்காக வேலை பண்ணுறவங்களுக்கு. ஸோ யாருக்காவது இதில் விருப்பம் இருந்தால் என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் அந்த நம்பர்லாம் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட பேசி பாருங்கள். அவங்க வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்க அந்த காலேஜஸ்க்கெல்லாம் அனுப்பி விடுவாங்க. நீங்கள் போய் எடுக்கலாம். இது வந்து பக்கா அக்ரிமெண்ட்லாம் போட்டுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் நான். எனக்கெல்லாம் வந்து 8 ஹவர்லாம் ஒரு இடத்துல போய் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குலாம் டைம் இல்லை. அதனால் இதை நான் யூஸ் பண்ணல, வேறு யாருக்கா யூஸ் ஆகும் அப்படின்றதுனால தான் யூடியூப் வீடியோவில் சொல்கிறோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.